இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரிதன்யாங்கிற பொண்ணு வந்து திருமணமாகி எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு நாட்கள் ஆன நிலையில வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. இவங்க மாமியார் கொடுமையினாலும் புருஷன் கொடுமையினாலும் மாமனார் கொடுமையினாலும் இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க எல்லாரும். இவங்க அம்மா இவங்க சாகுறதுக்கு முன்னாடி இவங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து பிசிக்கலாவும் நிறைய துன்புறுத்தப்பட்டுட்டேன், மென்டலாவும் நிறைய துன்புறுத்தப்பட்டுட்டேன், இதுக்கு மேல என்னால வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது என்னோட வாழ்க்கையை வந்து நான் இதை எண்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்க. அவங்க தென்னை மரத்துக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த மருந்தை வந்து சாப்பிட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இவங்க அப்பா வந்து கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, இந்த மருந்து வந்து அவளுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தற்கொலை இல்ல கொலைங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா பேசியிருக்காரு. இவங்களுக்கு எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் கொடுத்திருக்காங்க. ஐநூறு சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவ்வளோ பண்ணும்போது இது வந்து கண்டிப்பா ஒரு சாதாரணமான குடும்பமா இருக்காது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை பார்க்கும்போது இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் சாதாரணமான குடும்பமா கண்டிப்பா இருக்காது. இவங்க உடல் உடல் ரீதியா வந்து பயங்கரமா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. ஆஹ் புருஷன் வந்து கை கால்களை கட்டி போட்டு செக்ஸ் டார்ச்சர் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத வந்து அவங்க மா- மாமியார் கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாமியார் வந்து கண்டுக்கவே இல்லை. ஒரு பொண்ணா வந்து புரிஞ்சுப்பாங்க, ஒரு அம்மாவா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லும் போது அவங்க வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலாம். என்னைக்குமே மாமியார் மாமியார் தான், அம்மா அம்மா தான் அப்படிங்கறத வந்து எல்லா பொண்ணுங்களுமே புரிஞ்சுக்கணும். இப்போ எழுபத்தெட்டு நாட்கள் தான் இவங்களோட திருமணம் ஆயிருக்கு. இதுல மேக்கப் போட்டவங்க, ஆஹ் இவங்களோட நிறைய இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாமே வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களை வந்து மறுபடியும் ட்ரெண்ட் ஆயிட்டு போட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து மிகவும் வேதனையா இருக்கு. இந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இவங்களுக்காக தனி யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணி சோசியல் மீடியாக்கள்ல வந்து தனி இதுவே ஆரம்பிச்சு இவங்களோட வீடியோஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க கல்யாண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லபடியா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டே அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எவ்வளவு சந்தோஷமா ஒரு கல்யாணம்னு சொல்லும்போது வந்து எல்லாரோட எல்லா ஒரு குழந்தை பொண்ணுங்களுக்கு வந்து அப்படியே ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பொண்ணுங்களுக்குமே. அது வாழ்க்கையை அப்படியே மாத்தி போடக்கூடியதா இருக்கும். நிறைய பேர் வந்து அது வரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து ஹாப்பியா இருந்திருப்பாங்க அம்மா வீட்டுல, அதுக்கப்புறம் அப்படி டோட்டலா மாறி போயிடும். அதே மாதிரி தான் ரிதன்யாவுக்கும் நடந்திருக்கு. பிறந்த வீட்டுல வந்து அவ்வளவு சந்தோஷமா அவங்க அம்மா சொன்னாங்க, நான் மயில் குஞ்சு மயில் குஞ்சுன்னு தான் கூப்பிடுவேன், அவளுக்கு அவ்வளவு பிடிக்கும், அப்படி கூப்பிட்டாதான் பிடிக்கும் அவளுக்கு, பாசம் காமிச்சாச்சுன்னா வந்து அவ எல் அவ்வளோத்துக்கு அவளுக்கு இறங்கி வருவாவ, அந்த அளவுக்கு வந்து நல்ல குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படி கண்ணீரா வந்து கண்ணீர் மல்க அவங்க வந்து பேசினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பெத்தவங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கும், பெண்ணை பெத்தவங்களுக்கு வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து இத்தனை லட்ச- இத்தனை கோடி ரூபாய்க்கு வந்து நகை நகை போட்டு லட்ச லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு கொடுமை ஒரு பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா சாதாரணமான குடும்பத்துல உள்ள ஒரு பொண்ணுங்களுக்கு நடக்க இப்படி நடக்காதுங்கிறதுக்கு என்ன ஒரு இது இருக்கு? இவங்களை வந்து மாமியார் வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள வந்து தற்சமயம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இவங்கள.
இந்த குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பா வந்து பெயில் குடுக்கவே கூடாது. இவங்களுக்கு தக்க தண்டனைய வந்து குடுக்கணும். என்ன தண்டனை குடுத்தாலும் ரிதன்யாவின் உயிருக்கு வந்து சமமாகாது அப்படிங்கிற அப்படிங்கிறது தான் கருத்து, எல்லாரோட கருத்தும். ஆனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இனி நம்ம சமூகத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா வந்து இந்த கவின் குடும்பத்திற்கு வந்து அவங்க அப்பா, அம்மா அவருக்கு எல்லாருக்குமே வந்து கடுமையான தண்டனைய வந்து குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. இது தப்புன்னு தெரிஞ்சுமே கவின் குடும்பத்தினர் வந்து அவங்களுக்கு ஆதரவா பேசி அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க வீட்டுல எல்லாம் பசங்க இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு பெண் குழந்தைகள் இல்லையா? அவங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சாலும் அவங்க சொந்தக்காரங்கங்கிற முறையில வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களும் இந்த இதை புரிஞ்சுகிட்டு கவின் குடும்பத்துக்கு எதிரா வந்து கண்டிப்பா நடந்துக்கணும். இதுல வந்து கவின் குடும்பத்துல வந்து என்ன நடந்துச்சு, ரிதன்யா வந்து எப்படி வந்து அந்த மருந்து வாங்குனாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்டு அ- அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மருந்து கிடைச்சிச்சு அப்படிங்கிறத. கூடிய விரைவில் வந்து கண்டிப்பா கவின் குடும்பத்துக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கறத மக்களுடைய கருத்து.